ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி லயன் கிங்கோட ரெண்டாவது பாகத்தை பற்றி சொல்ல போகிறேன். வாங்க கேட்கலாம். காட்டோட ராஜா சிம்பா கம்பீரமாக மலை நுனியில் வந்து நின்றுக்கிட்டு காட்டில் இருக்கிற எல்லா மிருகங்களையும் பார்த்து எனக்கு இன்னொரு வாரிசு வரப்போகுது அப்படின்னு சந்தோஷமாக அறிவிக்கிறான். அப்புறம் காட்டை பார்த்து மனைவி நானா நான் வரேன்னு சொல்கிறான். காட்டில் சிம்பாவோட மனைவி சிம்பா நான் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு குகை அடியில் ரெஸ்ட் எடுக்க போகிறான். வந்துட்டேன்னு சொல்லு, நாங்கள் வந்துட்டோன்னு சொல்லு அப்படின்னு சவுண்டு போட்டுக்கிட்டே பூம்பாவும் டிமோனும் சிம்பாவை நோக்கி ஓடி வராங்க. அவங்கள பார்த்துட்டு என்னோட பையனை பத்திரமா பார்த்துக்கோங்க, கீராவை பத்திரமா பார்த்துக்கோங்க, கண்ட கதையை சொல்லி பயமுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீராட்டையும் சொல்லிட்டு காட்டுக்குள்ளே போகிறான். டிமோனு சிம்பா சொன்ன மாதிரியே கீராட்டை நானும் பூமாவும் தான் ஸ்காரை நல்லா அடிச்சு போட்டு மலையிலேருந்து தள்ளி கொன்னோம் அப்படின்னு சொல்லி கதையை கட்டி அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இடி இடிக்குது. இடியை கேட்டோன்னே பயந்து ஓடி ஒரு மலைக்கு அடியில் போய் கீரா ஒளிஞ்சுக்கிறான். அப்போ வயசான குரங்கு ரஃபிக்கி அங்கே வருது. அவனை பார்த்தோன்னே கீரா ஓடி போய் ரஃபிக்கிட்ட ஒளிஞ்சுக்கிறான். அப்போ நீ எப்படி சிம்பா சின்ன வயசுல பயந்தானோ அதே மாதிரி நீயும் பயப்படுற. அப்போ உன்னோட தாத்தா முஃபாசா அவனை மலைக்கு மேலே கூட்டிகிட்டு போய் தைரியப்படுத்துவார் அப்படின்னு சொல்கிறான். அதை கேட்டோன்னே நான் எங்கள் அப்பா மாதிரியோ முஃபாசா தாத்தா மாதிரியோ கிடையாது, எனக்கு பயமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு உனக்கு முஃபாசா பற்றி கதை சொல்கிற நேரம் வந்துடுச்சு, வா நான் அவங்கள பற்றி கதை சொல்கிறேன் அப்படின்னு அந்த குரங்கு கூட்டிகிட்டு போகுது. அப்போ டிமோனும் பூமாவும் கதை கேட்க சேர்ந்துக்கிறாங்க. சின்ன வயசு முஃபாசாவை அவங்க அப்பா அம்மாவோட சந்தோஷமாக விளையாடிக்கிட்டு காட்டில் இருக்கிறத காமிக்கிறாங்க. அப்போது திடீர்னு அங்கே காட்டில் மழை பெய்யுது. அந்த காட்டில் எல்லா மிருகங்களும் சந்தோஷமாக ஆடி பாடிக்கிட்டு இருக்கு. அப்போ திடீர்னு வெள்ளம் ஏற்படுது. அந்த காடே வெள்ளப்பெருக்கா மாறுது. அந்த வெள்ளத்தில் முஃபாசா தெரியாமல் கீழே விழுந்து தண்ணியில் அடிச்சுக்கிட்டு போகுது. அப்போது அம்மாவும் அப்பாவும் எப்படியோ காப்பாற்ற ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால காப்பாற்ற முடியல. முஃபாசா தண்ணிக்குள்ளே மிதந்துக்கிட்டு இருக்க ஒரு கட்டையை பிடிச்சி எப்படியோ பொழைச்சிடுறான். பொழைச்சிக்கிட்டு அப்படியே மிதந்து தூரமாக போயிடுறான். அப்போது கரையில் மிதந்துக்கிட்டு இருக்கான். அப்போ இவனை மாதிரியே இன்னொரு சிங்கக்குட்டி அங்கே வந்து அவனை பார்த்து மேலே வான்னு கூப்பிடுது. எனக்கு நீச்சல் தெரியாது அப்படின்னு முஃபாசா சொல்கிறான். அதை கேட்டுக்கிட்டு இருக்கிறப்பயே ஒரு முதல்ல வந்து அவனை கடிக்க வருது. அப்போ இந்த சிங்கம் முஃபாசாவை ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணுது. அப்போது அவங்க அம்மா வந்து இவங்க ரெண்டு பேர்த்தையும் காப்பாற்றி கரைக்கு கொண்டு வந்துடுறாங்க. அப்புறம் அவங்க அப்பாட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. அவர் வந்தேரிகளை சேர்த்துக்க கூடாது, அதை விரட்டி விட்டுரு, இல்லைன்னா கொன்னுடுவேன்னு மிரட்டுறான். அப்போது குறும்புத்தனமாக முஃபாசா என்னால் ஃபாஸ்ட்டாக ஓட முடியும், அதனால் என்னையெல்லாம் உங்களால் கொல்ல முடியாது அப்படின்னு விளையாட்டுத்தனமாக சொல்கிறான். அதை கேட்டு கோவப்பட்ட அந்த சிங்கம், அப்போது உனக்கும் என்னோட பையனுக்கும் போட்டி வச்சுக்கலாம், யார் அந்த மரத்தை ஃபஸ்ட்டு தொட்டுட்டு வரீங்களோ அவங்க தான் ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட அவங்க அம்மா அப்படின்னா முஃபாசா ஜெயிச்சானா அவனை நானே வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்றான். போட்டி ஆரம்பமாகுது. ரெண்டு பேரும் ஃபாஸ்டா ஓடுறாங்க. தொட்டுட்டு ரிட்டர்ன் வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கும்போது டக்கா முஃபாசாவை பார்த்து, எனக்கு ஒரு தம்பி வேணும், அதனால நீ கண்டிப்பா ஜெயிச்சாகணும் அப்படின்னு அவனை முதல்ல விட்டுறான். அதனால முஃபாசா முன்னாடி வந்து ஜெயிச்சிடுறான். அதனால கோவப்பட்ட சிங்கராஜா முஃபாசா இனிமேல் அவங்க அம்மாவோட தான் இருக்கணும், பெண் சிங்கத்தோட தான் அவன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறான். முஃபாசாவும் டக்காவும் அதெல்லாம் பெருசாக கண்டுக்கல, ஜாலியாக என்ஜாய் பண்ணி விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க. அப்படியே காலங்கள் கடந்து போகுது. ரெண்டு பேரும் பெருசாக வளர்றாங்க. ரெண்டு பேரும் எப்பவுமே ஒன்னாவே இருக்காங்க. இதை பார்த்த சிங்கராஜா, என்ன எப்போ பார்த்தாலும் நீ என்னோட பையனோடயே இருக்க அப்படின்னு திட்டி முஃபாசாவை அமுச்சு விட்டுறான். டக்காவை தனியாக கூட்டிட்டு போய் அவனை நம்பாத, அவன் உன்னை ஏமாத்திடுவான், ஜாக்கிரதையாயிருன்னு எச்சரிக்கிறான். அதற்கு டக்கா முஃபாசாவை விட்டு கொடுக்காம பேசுறான். டக்கா அம்மாட்ட முஃபாசா வரான். அவங்க வா முஃபாசா நம்ம வேட்டைக்கு போலான்னு கூட்டிட்டு போறாங்க. போகும்போது முஃபாசா எனக்கு எங்க அம்மா அப்பா ஞாபகம் வந்துடுச்சுன்னு சொல்றான். அதுக்கு என்ன, வா நம்ம அம்மா அப்பாவை தேடி அவங்க எங்க இருக்காங்கன்னு போய் கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்றான். ஆனா முஃபாசா, நான் தொலைஞ்சிட்டேன், எனக்கு இங்க இருக்க தான் பிடிச்சிருக்கு, ராஜாவாலாம் ஆக எனக்கு துளியும் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றான். அத தூரத்துல இருக்கிற டக்காவும் கேட்டுட்டு முஃபாசாவை பாசத்தோட பாக்குறான். இங்க பிரசன்ட்ல டிமோனும் பூமாவும் கதை கேட்காம ராவடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் என்னாச்சுன்னு கீரா குரங்கிட்ட கேக்குறா. அப்போ டக்கா அவங்க அம்மா முஃபாசா எல்லாம் ஒரு நாள் வேட்டைக்கு போறாங்க. அப்போ என்ன நடந்துச்சுன்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அவங்க வேட்டைக்கு போகும்போது டக்கா அம்மாவை வெள்ளை கலர்ல இருக்கிற வேற இனத்து சிங்கங்க அவங்கள தாக்குது. இத பார்த்து பயந்து டக்கா ஓடி போயிடுறான். முஃபாசா தைரியமா சிங்கங்களோட சண்டை போட்டு அம்மாவை காப்பாத்தி கூட்டிட்டு வந்துடுறான். டக்கா அம்மா அப்பாட்ட முஃபாசா எப்படியெல்லாம் என்ன காப்பாத்தனா அப்படின்றத சொல்றாங்க. அதை கேட்டோனே அப்பா முஃபாசாட்ட ரொம்ப நன்றி சொல்றாரு. அப்போ முஃபாசா அவங்க சீக்கிரம் இங்க வந்துடுவாங்க, பக்கத்துலதான் இருக்காங்க அப்படின்னு சொல்றான். அதை அப்பா நம்பாம ஆள் அனுப்பி செக் பண்ண சொல்றாரு. அடி வாங்கிட்டு போன அந்த சிங்கங்க சிங்க ராஜாட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்றாங்க. அப்ப அந்த சண்டையில ராஜாவோட பையனை அந்த குளத்துல இருக்கிற ஒரு சிங்கம் கொன்றுச்சுன்னு சொல்றாங்க. இதை கேட்டோனே பையனை காப்பாத்தாம உயிருக்கு பயந்து நீங்க தப்பிச்சு வந்துட்டீங்களான்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த சிங்கங்க அப்படியே அமைதியா இருக்கு. அதனால அந்த சிங்கத்தை மித்த சிங்கங்களை வச்சு சாவடிச்சிடுறான். என்னோட பையன் சாவுக்கு பழிவாங்க நான் அந்த கூட்டத்துல எல்லாத்தையும் சாகடிக்க போறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இதை தூரத்துல நின்னுக்கிட்டு வேவு பார்த்துக்கிட்டு இருந்த அந்த சிங்கம் ஓடி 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 போய் டக்கா அப்பாட்ட சொல்லலான்னு கிளம்புறான். டக்கா அப்பா டக்காட்ட நீ ராஜாவாக வேண்டிய நேரம் சீக்கிரம் வந்துடுச்சுன்னு சொல்றான். அது டக்காக்கு பிடிக்கவே இல்லை. டக்கா அப்பா நீ பயந்து ஓடி வந்தது யார்ட்டையும் சொல்லாதன்னு சொல்றாரு. நம்ம இனத்துக்கே அது அவமானம்னு சொல்றாரு. அப்போ வேவு பார்க்க போன சிங்கம் திரும்பி வருது. டக்கா அப்பாட்ட வந்து அவங்க ரொம்ப பெருசாவும் பலசாலிகளாவும் நிறைய பேரும் இருக்காங்க, அவங்க நம்மளை நோக்கி வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றான். இதை கேட்டுட்டு டக்கா அப்பா முஃபாசாட்ட டக்காவை தூரமா கூட்டிட்டு போறேன்னு சொல்றாரு. முஃபாசா அவங்க அம்மாட்ட வந்து சொல்றான். அதுக்கு அவங்க அம்மா நீங்க போறது தான் நல்லது, நீங்க அங்க தெரியிற அந்த வெளிச்சத்தை நோக்கி போங்க, நீ உன்னோட அம்மா அப்பாவோட சேர்ந்து சந்தோஷமா இருன்னு சொல்லி வழி அனுப்பி வைக்கிறா. இங்க பிரசன்ட்ல காமிக்கிறாங்க. எங்களுக்கு கொஞ்சம் பிரேக் கொடுங்கன்னு பூமா சொல்லிட்டு ஓடுறான். அப்போ கீரா அப்புறம் என்னாச்சு டக்கா, அம்மா அப்பா அந்த சிங்கம் என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேக்குறா. ஆமா, அவங்க அந்த சிங்கங்களோட பயங்கரமா போராடினாங்கன்னு சொல்றாரு. அந்த வெள்ளை சிங்கராஜா எல்லா காட்டுக்கும் நான் ஒருத்தன் மட்டும்தான் ராஜாவா இருக்கணும் அப்படின்னு சொல்லுது. இப்போ டக்காவும் முஃபாசாவும் காட்டுக்குள்ள தப்பிச்சு ஓடிட்டு இருக்காங்க. அப்போ டக்கா திரும்பி பார்க்கும்போது அந்த சிங்கங்க இவங்கள விரட்டிட்டு வராங்க. அங்க எல்லாத்தையும் கொன்னுட்டாங்க. இப்போ இவங்களையும் கொல்றதுக்காக ஓடி வந்துகிட்டு இருக்காங்க. ஓடி வரும்போது அருவிய பாக்குறாங்க. முஃபாசாக்கு தண்ணினாலே ரொம்ப பயம். அதனால நம்ம திரும்பி அவங்கள்ட்ட சண்டை போடலாம் அப்படின்னு சொல்றான். ஆனா டக்கா இல்ல வா நம்ம எஸ்கேப் ஆயிடலான்னு சொல்றாங்க. அப்போ அந்த சிங்கங்க வந்துருது. அதனால நான் தான் கொன்னேன், இவனை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆனா அவங்க தாக்க வராங்க. அதனால வேற வழி இல்லாம நதியை கிராஸ் பண்ணி ஓடிட்டு இருக்காங்க. இப்போ எட்ஜுக்கு வந்துட்டாங்க. டக்கா முஃபாசாவை இழுத்துக்கிட்டே ரெண்டு பேரும் கீழே விழுந்துடுறாங்க. முஃபாசா மறுபடியும் நான் உன்னை காப்பாத்திட்டேன்னு டக்காட்ட சந்தோஷமா சொல்லிட்டு இருக்கான். அப்போ அந்த சிங்கங்களும் மேலே இருந்து கீழே குதிக்கிறாங்க. அதனால இவங்க அங்கிருந்து தப்பிக்கிறாங்க. எப்படியோ தப்பிச்சு அந்த காட்டுக்குள்ள வந்துடுறாங்க.
காட்டுக்குள்ளே வந்துட்டு இருக்கிறப்ப யாரோ அவங்கள ஃபாலோ பண்ணுற மாதிரி அவங்களுக்கு தெரியுது. யாருன்னு அவங்க அப்படியே பொறுமையாக தேடி பார்க்குறாங்க. தேடி பார்த்தா அது ஒரு பெண் சிங்கம். அந்த பெண் சிங்கம் இவங்கள்ட்ட நான் உங்களை ரொம்ப நேரமாக ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன், அதை கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியலையா அப்படின்னு அது சொல்லுது. அப்புறம் அவளும் இவங்கள மாதிரியே அந்த வெள்ளை சிங்கத்திட்ட பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றத சொல்லுது. டாக்கா அவளை பார்த்தோன்னே அவளுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால நீயும் வந்து நாங்கள் போகிற இடத்துக்கு வெளிச்சத்தை தேடி போகிறோம், அந்த இடத்துக்கு நீயும் வான்னு சொல்லி அவளை பார்த்து கூப்பிடுது. அதுக்கு அவ இல்லை, என்னோட வழியே நானே பார்த்துக்கிறேன், நான் என்னோட தளபதியோட வந்திருக்கேன்னு ஒரு பறவையை காமிக்குது. அதுக்கு முஃபாசா இந்த பறவை உனக்கு என்ன செய்ய போகுதுன்னு கேட்குது. அதுக்கு அந்த சிங்கம் இது மேலே தூரமாக பறந்து எனக்கு வேவு பார்த்து வழி சொல்லணும்னு சொல்லுது. இவங்க பேசிட்டு இருக்கும்போது ஏதோ அங்கே சத்தமாக இருக்குன்னு பார்க்க போகிறாங்க. அங்கே கூட்டமாக நிறைய குரங்கு பேசிட்டு இருக்காங்க. அதில் தான் இந்த படத்தில் கதை சொல்கிற அந்த குரங்கும் இருக்குது. அந்த கூட்டத்தில் ஏதோ பிரச்சனை நடக்குது. அதனால அந்த குரங்கு நான் இந்த கூட்டத்தை விட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தை விட்டு விலகி இவங்களை நோக்கி வந்துட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு முஃபாசா குரங்கை பயமுறுத்துறான். அதை அந்த குரங்கு பயப்படாம கண்டுக்காம போயிட்டே இருக்குது. அவங்க மூணு பேரும் குரங்கை சாப்பிட்லான்னு வராங்க. அப்போ நீங்க என்ன கொன்னுட்டா நீங்க போக வேண்டிய அந்த வெளிச்சமான இடத்துக்கு எப்படி போவீங்கன்னு கேட்குது. நான் அந்த இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கேன்னு சொல்லுது. டாக்கா எனக்கு வர கோபத்துக்கு அதை சாப்பிட்றேன்னு சொல்லுது. அதுக்கு மித்த ரெண்டு பேரும் வேணாம், இவங்களோட ஹெல்ப் நம்மளுக்கு வேணும், நம்ம அவங்கள கூட்டிகிட்டு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ப்ரெசண்ட்டில் பூமாவும் டிமோனும் அது எப்படி இந்த கதையில நீ ஹீரோ ஆகிட்ட அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு இந்த கதையில நான் இல்லாமல் நான் கதை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லுது. அப்போது கீராவும் லைட் பூச்சியை பார்த்துட்டு அவங்க அம்மா அப்பாவை பற்றி யோசிச்சுட்டு இருக்கா. அதே சமயத்தில் இங்கே அப்போ முஃபாசா அவங்க அம்மா அப்பாவோட சந்தோஷமா இருந்ததை கனவு கண்டுக்கிட்டு எந்திரிக்கிறான். அப்போ குளத்துல நடுவுல குரங்கு உட்காந்துருக்கு. அதை பார்த்துட்டு நீங்க இங்க உட்காந்து என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்குறான். அதற்கு நான் மீன் பிடிக்க போறேன் அப்படின்னு சொல்லுது. உன்னால பிடிக்க முடியாது அப்படின்னு முஃபாசா சொல்றான். அதுக்கு நீயும் தான் தண்ணியை பார்த்தா பயப்படுற, கனவு கண்டா பயப்படுற அப்படின்னு சொல்லுது. அதுக்கு முஃபாசா ஆமா நான் என்னோட அம்மாவை ரொம்ப மிஸ் பண்றேன்னு சொல்லுது. அதுக்கு குரங்கு உங்க அம்மா தான் உன்னை இவ்வளோ தூரமா கூட்டிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லுது. அப்போ முஃபாசா அந்த வெள்ளை சிங்கங்களோட வாசனை வருது, அவங்க பக்கத்துல தான் வந்துகிட்டு இருக்காங்கன்னு சொல்லுது. அதனால எல்லாம் பள்ளத்தாக்கு வழியா போறாங்க. இங்க வெள்ளை சிங்கங்க ஒரு குரங்கும் பெண் சிங்கமும் அவங்களோட இருக்குன்னு வாசனை மூலமா தெரிஞ்சுக்கிறாங்க. போற வழியில டாக்கா முஃபாசாட்ட எனக்கு அந்த சிங்கத்தை ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு கரெக்ட் பண்ணி கொடுன்னு கேக்குது. அவனும் ஓகே சொல்றான். டாக்காக்கு கரெக்ட் பண்ண ஐடியாலாம் சொல்லி அனுப்புகிறான். ஆனால் டாக்கா அங்கே போய் காமெடி பண்ணிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும்போது எதிரில் கூட்டம் கூட்டமாக யானைங்க வருது. அப்போது பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த வெள்ளை சிங்கங்க எல்லாம் துரத்திக்கிட்டு வருது. எல்லாம் யானை கூட்டத்துக்குள்ளே போகிறாங்க. இந்த பெண் சிங்கம் ஓடி போய் மரத்தில் இருக்கிற தேன் கூட்டை களைச்சி விட்டுருது. எல்லாம் தேன் கூடும் யானைக்கு மேலே விழுந்துருது. எல்லாம் பயந்து தெரிச்சு அப்படியே ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ யானைங்கெல்லாம் ஓட ஆரம்பிக்குது. அப்போ நிறைய வெள்ளை சிங்கங்க அடிபடுது. டாக்காவுக்கும் அடிபடுது. டாக்கா போய் ஒரு பாறைக்குள்ளே ஒளிஞ்சுக்கிறான். மரத்துக்கு மேலே தொங்கிக்கிட்டு இருந்த பெண் சிங்கம் கீழே விழுந்து மயக்கம் அடைஞ்சிருது. அதை பார்த்த முஃபாசா அந்த கூட்டத்துக்கு நடுவில், அந்த யானை கூட்டத்துக்கு நடுவுல எல்லாம் ஓடி போய் அவளை தூக்கி பாறை ஓட்டையில ஒளிஞ்சுக்கிறாங்க. வெள்ளை சிங்கம் அங்கெல்லாம் ஓடிடுது. யானை கூட்டமும் கலைஞ்சிடுது. அப்போ குரங்கும் டாக்காவும் அவங்கள்ட்ட வராங்க. அப்போ அந்த பெண் சிங்கம் கண் முழிக்குது. யார் என்னை காப்பாத்துனாங்கன்னு கேட்குது. அதுக்கு முஃபாசா வேகமா டாக்கா தான்னு சொல்றான். அதை கேட்டுட்டு நன்றின்னு அவனை பார்த்து சொல்லுது. டாக்காவும் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறான். அந்த குரங்கு இந்த இடத்துல இருந்த ஒரு குச்சியை எடுத்துக்குது. அதை தான் இப்போ வரைக்கும் படம் ஃபுல்லாக வச்சுக்கிட்டு இருக்கு. ப்ரெசன்ட்ல குரங்கிட்ட டிமோனும் அவங்க எல்லாம் ஒரே சிங்கம் இனம் தானே, அப்புறம் ஏன் கொல்ல நினைக்கிறாங்கன்னு கேட்குது. அதுக்கு அவங்க கூட்டத்துல இவங்களால தள்ளி வச்சிருக்காங்க, அதான் கோவத்துல இந்த சிங்கங்க இப்படி நடந்துக்குதுன்னு சொல்றாங்க. உங்களையும் தானே தள்ளி வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்குது. அதுக்கு பழி வாங்குற குணம் என் குணம் இல்லை, இதுதான் என்னோட குணம்னு சொல்றாரு. இப்போ எல்லாம் பனி நிறைஞ்ச இடத்துக்கு வராங்க. அப்போ முஃபாசா அந்த பறவையை பார்த்து நீ எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும், வெள்ளை சிங்கங்கள் நம்மள கால் தடத்தை வச்சு நம்மள ஃபாலோ பண்ணி வந்துருவாங்க, அதனால அதை அழிச்சிடுன்னு கேட்குது. ஓகேன்னு சொல்லிட்டு இந்த புறாவும் போய் மேலே இருக்கிற எல்லா பனியையும் அப்படியே தள்ளி விடுது. தள்ளி விட்டு காலடி தடத்தை எல்லாத்தையுமே அழிச்சிடுது. அதனால முஃபாசா சொன்ன மாதிரியே அவங்களால ஃபாலோ பண்ண முடியலை. இவங்கள மிஸ் பண்ணிடுறாங்க. இவங்க எல்லாம் பனியில நடந்துட்டு போறாங்க. அப்போ குரங்கால நடக்க முடியல. அதை பார்த்த முஃபாசா என் மேல ஏறிக்கோங்கன்னு சொல்லுது. இதை கேட்ட பெண் சிங்கம் என்ன காப்பாத்துனது முஃபாசா தான் தெரிஞ்சுக்குது. அதை பத்தி முஃபாசாட்ட கேக்குது. முஃபாசா இல்லைன்னு எவ்வளவோ சமாளிக்கிறான். நிறைய கேள்வி கேட்டு அவ முஃபாசாவை மடக்குறா. கடைசியில ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துடுறாங்க. இதை தூரத்துல இருந்து டாக்கா பார்த்துக்கிட்டே இருக்கிறான். நான் விரும்புறேன்னு சொன்னதுக்கு அப்புறமும் முஃபாசா என்னோட முதுகுல குத்திட்டான்னு கோவப்படுறான். எங்க அப்பா சொன்ன மாதிரி முஃபாசா ஒரு துரோகின்னு சொல்றான். அவனை பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்லி அவன் மனசுல நினைச்சுக்கிறான். டாக்கா கோவமா ஒரு பனி பாறை மேல வந்து நிக்குது. அவனுக்கு முஃபாசா கிட்ட திரும்பி போறதுக்கே பிடிக்கல. அப்போ அந்த வெள்ளை சிங்கம் கூட்டத்தை அவன் அங்கிருந்து பாக்குறான். பாத்துக்கிட்டே இருக்கும் போதே பாறையில இருந்து தவறி கீழே விழுந்துடுறான். டாக்கா வெள்ளை சிங்கத்துக்கிட்ட போறான். போய் முஃபாசா தான் உங்க பையனை கொன்னா, எனக்கும் துரோகம் பண்ணிட்டான், அதனால அவனை நான் உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்றான். அவங்களும் ஏத்துக்கிறாங்க. அவன் இவங்கள்ட்ட சொல்லிட்டு திரும்பவும் முஃபாசாட்ட வரான். காலையில ஆயிடுது. முஃபாசா எங்க போன, இவ்வளவு நேரம் ஆச்சுன்னு கேக்குறான். உனக்கு உணவு தேடி வெளியே போயிருந்தேன், அதான் அப்படின்னு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சமாளிக்கிறான். டாக்கா முஃபாசாட்ட நீ செஞ்ச எல்லாத்துக்கும் நன்றின்னு சொல்லுது. எல்லாம் சேர்ந்து அவங்களோட பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. குரங்கு பக்கத்துல வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தூரத்துல தான் இருக்குன்னு சொல்லுது. கொஞ்ச நேரத்துல எல்லாம் அந்த வெளிச்சமான இடத்துக்கு வந்து சேர்றாங்க. அந்த இடத்துல நிறைய மிருகங்கள் இருக்கு. அந்த இடமே நல்ல பசுமையா செழிப்பா நல்ல தண்ணீரோட இருக்கு. அந்த குரங்கு அந்த பெரிய மரத்தை பாக்குது. பார்த்துட்டு ஓடி போய் அதுல தொங்கிட்டு கீழே வருது. அப்ப இங்க நின்னுதான் என்னோட சகோதரன் என்னை பார்த்துக்கிட்டே இருப்பான்னு சொல்லுது. அந்த சகோதரன் நீதான் முஃபாசான்னு சொல்லுது. முஃபாசாவால நம்பவே முடியல. அப்போ அங்க இருந்த ஒட்டகச்சிவிங்கி நீ இங்க வந்திருக்கவே கூடாது, பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லுது. என்னோட பேர் உங்களுக்கு எல்லாம் எப்படி தெரியும் அப்படின்னு முஃபாசா கேக்குறான். அதுக்கு உன் பேர் மட்டும் இல்ல, உன்னை தேடி சிங்கங்கள் எல்லாம் வந்துகிட்டு இருக்குன்றதும் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுது. அப்போ அந்த சிங்கம் அந்த இடத்துக்கு வந்தது. வந்து நான் அவங்க யாரையும் எதுவுமே பண்ண மாட்டேன், நான் வந்து முஃபாசாவை தான் தேடி வந்திருக்கேன், அவனை மட்டும் எனக்கு காமிங்க அப்படின்னு சொல்லுது. முஃபாசா இங்க சண்டைக்கு ரெடி ஆகுறான். குரங்கிட்ட நீ போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணு, நான் சொல்லும் போது வாங்கன்னு அனுப்பிச்சு வச்சு சண்டைக்கு ரெடி ஆகுறான். அப்போ பெண் சிங்கம் நான் போய் இங்க இருக்கிற மித்த சிங்கத்திட்டெல்லாம் போய் ஹெல்ப் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போகுது. வெள்ளை சிங்கம் நான் இங்க வரதுக்கு ஹெல்ப் பண்ணதே டாக்கா தான்னு சொல்லுது. முஃபாசா இவன் சொல்றது உண்மையானு டாக்காட்ட கேக்குறான். அதுக்கு ஆமா, நீ ராஜா வாங்குறதுக்காக எனக்கு துரோகம் பண்ணிட்ட, எல்லாத்தையும் உன்னோட பக்கம் இழுத்துக்கிட்ட, முதல்ல எங்க அம்மாவை, அதுக்கப்புறம் எங்க அப்பாவை, இப்போ இந்த பெண் சிங்கத்தையும் அப்படின்னு சொல்லுது. இதை கேட்டோடனே முஃபாசாக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுது. வெள்ளை சிங்கமும் தன்னோட பையனை கொன்னதுக்கு பழி தீக்க ரெடியா இருக்கு. இங்க பெண் சிங்கம் மித்த சிங்கத்திட்டெல்லாம் ஹெல்ப் கேக்குது. ஸ்டார்டிங்ல ரொம்ப யோசிக்குதுங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அவங்களோட சேர்ந்துட்டு சண்டை போடுறதுக்கு கிளம்புறாங்க. இங்க ரெண்டு பேரும் சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் பயங்கரமா சண்டை போடுறாங்க. என்னதான் டாக்கா முஃபாசா மேல கோவமா இருந்தாலும் சின்ன வயசுல ஒன்னா இருந்ததெல்லாம் நினைச்சு பார்த்து மனசு மாறிடுறான். அடிக்க வரும்போது டாக்கா குறுக்க வந்து அந்த அடியை வாங்கிக்கிறான். பாரம் டாக்காக்கு முகத்துல பயங்கரமா காயப்பட்டுருது. முஃபாசாவை விட்டுன்னு டாக்கா கேக்குறான். அப்போ நீ கொலை பண்ணுன்னு சொல்லுது. அதுக்கு முஃபாசாவும் டாக்காவும் அந்த சிங்கத்தை அட்டாக் பண்றாங்க. அப்போ எல்லா சிங்கமும் வந்து சிங்கங்களோட சண்டை போடுதுங்க. அப்போ வெள்ளை சிங்கமும் முஃபாசாவும் தண்ணியில விழுந்துடுறாங்க. அங்கேயும் சண்டை போடுறாங்க. அப்ப பெரிய பாறை வந்து அந்த பாறை தண்ணிக்குள்ள விழுது. அதை முஃபாசா பாக்குறான். பார்த்துட்டு கரெக்டா அவங்க மேல வந்து விழுவுறப்ப முஃபாசா ஒதுங்கிக்கிறான். அந்த பாறை அந்த சிங்கத்து மேல விழுந்து அவங்க அப்படியே கீழே தள்ளிட்டு போயிருது. முஃபாசா நீந்திக்கிட்டு மேல வந்துடுறான். மேல வரும் பொழுது டாக்கா அதை பார்த்து எப்படி சின்ன பிள்ளையில சின்ன வயசுல முஃபாசாவை தண்ணியிலிருந்து காப்பாத்தினானோ அதே மாதிரி காப்பாத்தி விடுறான். அப்புறம் மேலே ஏறி ஒன்னும் சொல்லாம போயிடுறான். போகும்போது அந்த பெண் சிங்கத்தை பாக்குறான். பாத்துக்கிட்டே அப்படியே பெண் சிங்கம் போய் முஃபாசாவை வெளியில கொண்டு வருது. வெளியில வந்த முஃபாசா டாக்கா கிட்ட எங்கேயும் போகாத, நீ எப்பவும் என்னோட பிரதர் தான்னு சொல்லுது. அதுக்கு நான் இருக்கேன், ஆனா இனி என்னோட பேரு ஸ்கார்னு சொல்லிட்டு போகுது. முஃபாசாவை பார்த்து எல்லா மிருகங்களும் ராஜா ராஜான்னு கூப்பிடுறாங்க. நான் ராஜா பரம்பரை இல்லைன்னு முஃபாசா சொல்லுது. அதுக்கு குரங்கு, நீ பிறக்கும் போது வேணா ராஜாவா இல்லாம இருக்கலாம், ஆனா நீ தான் இங்க அரசன்னு சொல்லுது. அப்போ கூட்டத்துக்குள்ள முஃபாசா போறான். அங்க போகும்போது உள்ள அவங்க அம்மா இருக்காங்க. அவங்க அம்மாவை பார்த்தோன்னே அவன் ரொம்ப சந்தோஷப்படுறான். அம்மாட்ட அப்பா எங்கன்னு கேக்குறான். அவர் உன்னோட தான் இருக்காருன்னு சொல்றாங்க. அவர் அன்னைக்கே இறந்துட்டாங்கன்றதையும் சொல்றாங்க. அதுக்கு எல்லாமே சந்தோஷமா அங்கேயே வாழ ஆரம்பிக்கிறாங்க. இப்போ பிரசன்ட்ல காமிக்கிறாங்க. ஹீரா அவரை பார்க்கணும் போல இருக்குன்னு சொல்றா. அதுக்கு குரங்கு இப்போ அவரு நம்மளோட இல்லைன்னு சொல்லுது. அப்போ சிம்பா அங்க வரான். அவனை பார்த்தோன்னே ஹீரா ஓடி போறான். வான்னு போய் கட்டி பிடிக்கிறான். அம்மா எங்கன்னு கேக்குறான். அப்போ அவங்க அம்மா நான் இங்கதான் இருக்கேன்னு சொல்லிட்டு அவளோட தம்பியை காமிக்கிறாங்க. அந்த இன்னொரு சிங்கக்குட்டிய பார்த்த கீரா நான் உனக்கு முஃபாசா பத்தி கதை சொல்லவான்னு கேக்குது. அதோட இந்த கதை முடியுது.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிகிட்ட ஷேர் பண்ணுங்கள். பாய்.